ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வி எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ALP ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ALP முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது ஒரு 38 வயதுடைய ஆண் ஜாதகர் அவருக்கு எப்போ சொந்த வீடு அமையும் அப்படின்னு பலன் கேட்டு வந்தார். அது எப்படி நம்ம ALP முறையில் ஆய்வு செஞ்சு சொன்னோம் அப்படின்றத பார்ப்போம். இவர் பிறந்தது மிதுன ராசி மிதுன லக்னம். இப்போ இவருக்கு 38 வயது போயிட்டுருக்கு. அப்போ அதற்குரிய அட்சய லக்னமாக வந்தது துலாம் அட்சய லக்னம். அதிபதி சுக்கிர பகவான் மூணாம் வீடாகிய தனுசில் இருக்கார். இந்த காலகட்டங்களில் அவருக்கு வந்து சுவாதி 3 நட்சத்திர பாதம் போயிட்டு இருந்தது. அது இந்த ஜூன் 2025 முடிய போகுது. அப்போ நம்ம என்ன சொன்னோம், இந்த பாதம் முடிஞ்சதுங்க, அடுத்து வர்றது சுவாதி 4 வரும், அதுவும் வீட்டுக்கான காலமாக இல்லை. நீங்கள் விசாகம் 1 வர்றப்ப ஒரு கடன் வாங்கி வீடு வாங்க முயற்சி பண்ணுங்கன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம நாலாம் பாவம் வீடு ஆய்வு பண்ணுறப்ப அதோட அதிபதி சனி பகவான், மகரம்ன்றது நாலாவது வீடாக வரும், அதன் அதிபதி சனி பகவான் ரெண்டாம் வீடாகிய விருட்சகத்தில் அவரும் நல்ல நிலையில் இருக்கார். அதனால் நீங்கள் வந்து கடன் வாங்கி வீடு அமைச்சிக்க அந்த விசாகம் 1 காலத்தில் பண்ணுறதுக்கான இப்போ இருந்து நீங்கள் முயற்சிகள் அதுக்கான பிளானிங்கை பண்ணிக்கங்கன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம அவர் வீடு அவருக்கு எப்படி அமையுன்றது நம்ம அட்சய வாஸ்து முறையில் அதை ஆய்வு பண்ணி பார்க்குறப்ப அவருடைய கிச்சன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டோட ஹால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனையை காட்டுது. அப்போ இவர் என்ன பண்ணணும், அந்த காலகட்டங்களில் வீடு கட்டுறதுக்கு பிளான் போடுறாரு அப்படின்னா அட்சய வாஸ்து நிபுணரை தொடர்பு கொண்டாருன்னா அவர் எப்படி இந்த பிளானிங் எப்படி பண்ணணுன்றதை அவர் சொல்லுவார். நீங்கள் வந்து கிச்சனை பார்த்து வடிவமைச்சுக்கணும், அதில் பிரச்சனைகள் இருக்குது, ஹால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது, அதை கரெக்ட் பண்ணிக்கங்கன்ற மாதிரி இன்னும் கூடுதலாக பல விஷயங்களை அவர் சொல்லுவார். இப்போ அவர் அட்சய வாஸ்து நிபுணரை தொடர்பு கொண்டுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களை அவர் எப்படி கடக்கிறதுக்கு ஒரு பக்கபலமாக ஒரு இறை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டாருன்னு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு புதன்கிழமைகளையும் அம்மன் கோயிலில் பாலபிஷேகம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ALP முறையை உருவாக்கி நமக்கெல்லாம் கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சூழ்நிலை சிந்தனை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.